எப்படி ஒன்னா ட்ரை பண்ணி பாரு, எந்திக்க முடியுதா?
எந்திரிக்க முடியல.
ஒன்.
சரியா போச்சு.
அடுத்து இப்படி, அடுத்து இப்படி. குனிமா, நல்லா குனிஞ்சு தூரமா. ஹாய் my யார் ஃபேமிலிஸ், இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறீங்க அப்படின்னா, ஒன் டே ஃபுல்லா பிரெக்னண்டா இருக்கிறவங்க, நான் பிரெக்னண்டா இருக்கும்போது என்னென்ன இன்னைக்கு ஃபுல்லா நான் என்னென்ன பண்ணணும் அதுதான் இன்னைக்கு வந்து அவனுக்கு வந்து நான் சேலஞ்ச் வீடியோவா கொடுத்துருக்கேன். Pregnancy சேலஞ்ச் வீடியோ தான் இன்னைக்கு நீங்க பார்க்க போறது. இன்னைக்கு நான் வந்து என்னென்ன காலையில எந்திரிச்சு வந்து எப்படி எப்படி
அது என்ன அப்படின்னா, இவன் வந்து என்னோட காலையிலே சொன்னான், மாமா நீங்க நான் பண்ற மாதிரி நீ பண்ணு, அப்படின்னு ஒரு சேலஞ்ச் வீடியோ போடலாம் அப்படின்னு. நானும் சரி சவுடாலா சரி பண்ணலாம், ஓகேமா பண்ணலாம்னு சொல்லிட்டேன். அந்த வீடியோ நாங்க எடுத்துட்டோம், எடுத்ததுக்கப்புறம் இன்ட்ரோ எடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ஆமா,
இந்த
தர்பூசணி
தர்பூசணியை வச்சுதான் எடுத்தோம்ப்பா. ஐயோ பட்ட பாடு இருக்கு. உண்மை சொல்றேன், கன்சீவா இருக்கிறவங்க ரொம்ப ரொம்ப பாவம். நான் இது வச்சு அனுபவப்படுறதுனால சொல்றேன். இதுவும் கரெக்டா 3 கிலோ தான். நான் வந்து வெயிட் போட்டதை வந்து நான் வந்து வீடியோல காமிப்பீங்க பாருங்க. 3 கிலோ. அதே மாதிரி பேபி மினிமம் பேபி 3 கிலோ அப்படி இருக்கும். அதனால இந்த 3 கிலோ வச்சு சமைக்கிறதுக்குள்ளே சரியான கஷ்டமா இருக்கு.
முடியல
ஐயோ ஒவ்வொரு டாஸ்க்கும் அப்படி பண்ணிக்கோ, இவ பண்றதெல்லாம் பண்ணணும். இவ கன்சீவா இருக்கால, இவ பண்றதெல்லாம் பண்ணணும். நானும் இதை வச்சுட்டு டேப்பை போட்டு சுத்திட்டு பண்ணி பார்க்க ஐயோ நொந்துட்டேன். அந்த வீடியோ பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
போலாம். இத வச்சுதான் இன்னைக்கு எது ட்ரெஸ் தூக்கிது இதுல சுத்துவா.
வேணாமா அப்படி இருக்கு.
புடிச்சுக்கோனே, புடிச்சுக்கோ. நவல் நவல் நான் சுத்துறேன். நவல் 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 நவல். இன்னும் இன்ட்டு போடணும்ல, டைட்டா இருக்கா? ஆ,
டைட்டா இருக்கு.
டைட்டாக்கா இன்னும் இதுல இன்ட்டு போட்டு போடணும்.
டைட்டா இருக்கு. சரியா வெயிட்டா இருக்கம்மா.
எப்படி டைட்டாக்கா இல்லையா?
டைட்டா இருக்கு.
டைட்டா இருக்கு.
கரெக்டா இருக்கு.
ஓகே, ஃபிட்டா இருக்கா?
பயங்கரமா இருக்கு.
ம் சரி, உருவாதுல்ல?
உருவாது உருவாது.
ஆ சரி, இது சரி. ஃபர்ஸ்ட் வந்து இவனுக்கு வந்து ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா,
இதே பயங்கரமா வெயிட்டா இருக்கு.
அவட்டனா கூட ஃபர்ஸ்ட் வந்து என்ன பண்ண போறோம், படுத்து நீ எப்பவும் படுப்பலமா, படுத்துட்டு இப்படி எந்திக்கும் நீ, சரியா?
ஆ சரி, நீ ஃபர்ஸ்ட் படுத்துக்காமி.
அந்த மாதிரி அது நான் வந்து எந்திக்கிறேன், நீ சும்மா படுத்துட்டு எப்பவும் போல எப்படி எந்திப்பேன் அந்த மாதிரி எந்திரிச்சு காட்டு. பாத்து படுத்துட்டு எப்பவுமே எப்படி எந்திப்ப? எந்தி.
என்ன எந்திரிக்க முடியல.
அப்படி எந்தி எந்தி. எப்பவுமே எப்படி எந்திப்ப அந்த மாதிரி எந்திமா.
எப்பா எப்படி எந்திரிக்க முடியல போல.
எந்த எப்படி ஒன்னா ட்ரை பண்ணி பாரு, எந்திக்க முடியுதா?
சரியா விட்டேன், எந்திரிக்க முடியல.
சரி, அப்ப அப்படின்னா நான் எப்படி எந்திப்பேன்?
இப்படிதான்
அது மாதிரி எந்தி.
இது ஈஸியா இருக்கிற,
இது ஈஸியா இருக்கா?
சரியான வெயிட்டா இருக்குப்பா.
படுத்துட்டு எந்திக்க முடியல,
படுத்துட்டு நேரம் எந்திரிக்க முடியல, சரியான உத்தம் தெரியுதுன்னே.
எந்திக்கவே முடியல. பார்த்து
ஆனா சைடா எந்திரிச்சிடலாம். சருத்த ஒண்ணு வந்து செஞ்சு முடிஞ்சாச்சு. கஷ்டமா தான் இருக்குது, யாராலும் எந்திரிக்க முடியாது. சைடா படுத்து எந்திரிக்க முடியாது. வேற
சைடா படுத்தா மட்டும்தான் எந்திக்க முடியும். நேரா படுத்துட்டு யாராலையும் எந்திக்க முடியாது.
இப்ப நான் ட்ரை பண்ணி பார்க்கேன்,
ஏன் எந்திக்க முடியாதுன்னு கேட்க இவன் இப்ப கூட எப்படி உட்காந்து பாரு. எந்தி பிடிக்காம எப்படி எப்படி சடா சடா அப்படின்னு எந்திப்ப, அந்த மாதிரி சடா
முடியல. இது பயங்கர இதை தட்டுப்பா.
எந்தி. இது சேலஞ்ச் வேற பண்ணியாச்சு, நான் எந்திரிச்சு காட்டுறேன் அப்படின்னு.
எப்பா தொண்டை தண்ணி போயிடும், முடியல, வாய்ப்பே கிடையாது.
சரி சரி, எப்பவும் நான் எந்திக்கிற மாதிரி இருந்துச்சு.
இப்படி படுத்துட்டு
ஒரு கையை ஊனி எந்திரிச்சாதானே மாறி இல்லைன்னா எந்திக்க.
எஞ்சாதான் உண்டு. அம்மா இதெல்லாம் எந்திரிக்க முடியாது, சரியான கஷ்டமா இருக்கு.
சரி, அடுத்து வந்து என்னன்னா, நான் உட்காந்து உட்காந்து எந்திப்பேன்ல, உன் கையை பிடிச்சி இப்படி உட்காந்து உட்காந்து எந்திப்பேன்ல, அந்த மாதிரி இப்ப நீ எந்திக்கியா?
ஆமா
ஃபர்ஸ்ட் நான் வேணா பண்ணி காட்டட்டா?
பண்ணி காட்டு.
நான் எப்போ இப்படி கையை பிடிச்சி இப்படி உட்காந்து உட்காந்து எந்திக்கணும்ல,
ஃபர்ஸ்ட் நீ படுத்து எந்திரிச்சுக்காமி.
அதான் கண்ணிட்டு நானு. நான் எப்படி பண்ணி இப்படி படுப்பேன், இப்படி படுத்திருக்கேன், இப்படி படுக்க மாட்டேன், இப்படிதான் படுத்திருப்போம். ஒன் சைடா படுத்திருப்போம். எந்திக்கும் போது அவ்வளவுதான், நாங்க இப்படிதானே எந்திப்போம்.
இப்போ நம்ம வந்து இதை நம்ம வச்சுட்டு பண்ணாதான் பெண்களோட கஷ்டம் தெரியுது Pregnancy டைம்ல.
சரி, இப்படி உட்காந்து உட்காந்து எந்திப்போமா? 10 10 ஆளுக்கு 10 10 பண்ணுவோம்.
உட்காரு.
நான் சரி, நான் என்ன நான் ஃபர்ஸ்ட் 10 பண்றேன், அடுத்து நீ பண்ண, நான் கை பிடிச்சிக்கோ, ஓகேவா?
சரி. ஏ அதை வந்து நம்ம இப்போ வந்து கட்டில் நவுட்டி போட்டு பண்ணலாம். அடி லைன்ல மின்ட்டியா
ஃபர்ஸ்ட் 10 நான் பண்றேனே, கை பிடிச்சிக்கணே.
பண்ணு பண்ணு.
இப்படி ஃபுல்லா உட்காரணும்னா உட்காந்து எந்திக்கணும், ஓகேவா?
ஆ ஆ ம்
நின்னு என்ன இது எத்தனை 3, ஓகேவா?
சரி. நீ பண்ற, என்னால் பண்ண முடியாதுல்ல.
4 என்ன
ஆ 5 போதும், 5 நான் 10 பண்ணுறேன்.
5
அடுத்த 10 போதும், கை பண்ண முடியுது.
எப்படி இப்படி பிடிக்க முடியா? சரி, ஓகே.
என்ன உட்கார முடியல, உட்கார முடியலையே. எப்பா வலிக்குவே.
1
சரியா போச்சு.
2 காலைல எப்படி வலிக்கு பாத்தியா? 3
போதும் போதும் போதும், முடியா முடியா பண்ண முடியல.
4 ரெண்டு.
ரொம்ப கஷ்டமா சரியா வெயிட்டா இருக்கு. அம்மா 3 கிலோ 3 கிலோ எடை போட்டு வெயிட் வந்தேன். ஆனால் வேலையை காட்டிட்டு 3 கிலோ வேலை வந்து காட்டிட்டு
இதுக்கே எப்படின்னா இன்னும் இன்னும் நிறைய இருக்கு தம்பி. அது இப்படி மயங்கிடுவேன்.
இன்னும் அவ்வளோ நான் போறேன்.
இதெல்லாம் இதுக்கே இப்படி சொல்றேன்னா கீழே உட்காந்து இது பண்ண அது பண்றியா அது பண்ணிடு.
அவனுக்கு ஒரு கும்பிடு.
அப்பல ஃபர்ஸ்ட் நான் வந்து எப்படி கீழே உட்காருவேன் அப்படிங்கறத வந்து நான் சொல்றேன். அதே மாதிரி நீ உட்காரணும், சரியா? நான் எப்பவுமே எப்படி உட்காரணும் அதே மாதிரி நீ உட்காரணும், ஓகேவா? நான் எப்பவுமே எப்படி உட்காருவேன், ஒரு கையை ஊனி இப்படி உட்காந்துருவேன், ஓகேவா?
சரி,
ஒரு கையை ஊனி இப்படியே உட்காந்து எந்திக்கும் போது நல்லா பாத்துக்கோ. ரெண்டையுமே நம்ம எந்திக்கும் போது என்ன பண்றேன், ஒரே ஒரு கையை ஊனி அவ்வளவுதான் எந்திரிச்சிட்டேன்.
நிச்சயமா பண்ணணும்.
அதே மாதிரி நீ உட்காரணும்.
அழகா பண்ணிடுறாங்க.
எந்திக்க முடியல தர உட்காந்துருவேன் பண்ணு.
ஒரு கையை ஊனும் இல்லை,
இப்படி உட்காந்த ஒரு கை ஊனி சக்கா சம்பளம் கூட்டு.
சம்பளம் போட முடியல.
சரி நல்லா உட்காருமா
இப்ப சம்பளம் போட மூச்சு முட்டுது.
விட்டுதா? சரி எந்திக்கும் போது நான் எப்படி வந்துச்சேன்?
கை முடியாது, கை ஊனி எந்திக்கணும்.
ஆமா ஒரு கை, ஆமா ஒரு கை ஊனி எந்திக்க.
சரியா போச்சு.
நான் தூக்கு ஹெல்ப் பண்ண மாட்டேன். இது என்ன இப்படியா நான் எந்திரிச்சேன்? நான் இப்படியா எந்திரிச்சேன்?
இப்படியே எந்திக்க முடியுது. இப்படியே எந்திரா நீ எப்படி எந்திரிச்ச? நீ வந்து சேலஞ்ச் மட்டும் தப்பா போச்சு போல.
ஒரு கை ஊனி எந்திக்கணுமா? இப்படி நீ எந்திக்க. சரி
முடியல, அவ்வளோ நான் எவ்வளோ கஷ்டம் இருக்கு பார்த்துக்கோங்க.
சரி அடுத்து இந்த எக்ஸசைஸ் பண்ணி பாக்கியா நீ? அது உனக்கு ஈஸி தான், ஓகேவா? இங்க பாரு, இப்படி உட்காந்துக்கணும், ஓகேவா? உட்காந்துட்டு இந்த கை இப்படி, அடுத்து இப்படி, அடுத்து இப்படி, அடுத்து இப்படி,
அப்படி எப்படின்னு போகாத, இங்க நான் பண்ணணும் ஃபர்ஸ்ட் அப்படின்னு போயிட்டு ஜெயமா போயிட்டு இருக்கேன்.
அப்படி இங்க இருந்து
எதுவும் பண்ண முடியாது.
சொல்ற மாட்டேன். இங்க இருந்து இது வர ஒரு இது பண்ணிட்டு அடுத்து இங்க இருந்து இது வர எண்ட் பண்ணணும், ஓகேவா?
சரி,
பண்ணு. பண்ணு.
உட்காரதே பெரியதா இருக்கு.
ஒரு கால் ஒரு முட்டு போட்டுக்கோ.
இல்லையா?
பண்ணு.
அப்பா
இப்ப முட்டை ஒரு முட்டை ஊனி வேணா பண்ணுவேன், அப்படின்னா கொஞ்சம் ஈஸியா இருக்கும்.
முட்டை ஊனியே பண்ணணும். முட்டை ஊன்னா வலிக்குது, மூச்சு முட்டுது. அம்மா
அப்ப பண்றவங்களுக்கு எப்படி இருக்கும்? பண்ணு.
முடியாது. ஒக்கடை ஒக்கடை போற கஷ்டமான ஈஸி
ஏப்ப நான் பண்ணி தானே காட்டினேன். கஷ்டம் நான் பண்ணிருக்க, நான் பண்ணிக்க மாட்டேன். நான் பண்ணி தானே காட்டினேன். ஈஸியா தானே இருந்துச்சு. நான் பண்ணுவேன்.
நீ ஈஸியா பண்ணிட்ட, எங்க கஷ்டமா இருக்கு.
இல்ல சொல்லக்கூடாதுமா, நான் பண்றேன்.
இதுல தோத்துட்டேன், இதுல தோத்து வேற சேலஞ்சு வேற தோத்துட்டுன்றலாம். அடுத்து ரொம்ப
சரி ஓகே, பட்டர்ஃப்ளை பண்ணு.
பட்டர்ஃப்ளைனா
இப்படி உட்காந்து கீழே அப்படியே உட்காந்துக்கோ.
சரி.
ரெண்டு காலையும் இப்படி வச்சுக்கோ. பை சொல்ல சொல்ல செய். நான் உட்காந்துக்கோ.
இவன் வைக்க முடியலவே.
இப்படி இந்த ஷேப்.
எனக்கு ஃபேன் டைட்டா இருக்குது.
நான் உட்காந்துக்கோ, அப்பதான் உனக்கு ஈஸியா இருக்கும். இப்படி இங்க பாரு, அந்த கால் வச்சிட்டியா?
சரி, ஆமா வந்துட்டேன்.
வச்சுட்டு பட்டர்ஃப்ளை மாதிரி ஃபுல்லா மேலே கொண்டு வந்து கீழே இறக்கணும்.
மூச்சு முட்டுது.
மேலே கொண்டு வந்து கீழே இறக்கணும் ஃபுல்லா. இங்க பாரு எப்படி ஃப்ளாட்டா இருக்கு எனக்கு. அந்த மாதிரி இப்படி ஃபுல்லா மேலே கொண்டு வந்து கீழே இறக்கணும்.
ஆமா,
பண்ணு.
நான் ஒன்றும் கீழே இறக்க முடியாது,
பட்டர்ஃப்ளை பட்டர்ஃப்ளை பாட்டு இருக்கலாம், பண்ணு.
அவ்வளோ இது முடியும்.
நல்லா பண்ணு,
எப்பாடி சரியா கஷ்டமா இருக்கு.
பண்ணுமா.
வலிக்குதே, பண்ணு பண்ணு சொல்றேன். மூச்சு முட்டுது, மூச்சடி முட்டு பண்ண முடியல. 3 கிலோ இல்ல உடக்கட்டமா.
அதே 3 கிலோ தானம்மா, என்ன மாதிரி இருக்கு? சரி நீ தூக்குற உனக்கு நான் எடுத்துட்டு வரேன் சரியா? இரு.
தூக்குற கூட வெளியே போகணும்பா, இதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
சரி பர சரி ஓகே, இந்த தூரு குனிஞ்சு தூக்கணுமா? இப்படி இங்க பாரு, நல்லா குனிஞ்சு, இது பெரிய விளக்கு மாதிரி இருந்தாலும் குனிஞ்சு நல்லா தூரு பார்ப்போம்.
ஏதோ தலை ஆடுது. நீ போய் சுத்துக்காமி நல்லா சேலஞ்ச் பண்ணி நீ தான் போய் செஞ்சு காட்டணும்.
இதுதான் தூத்து இருக்காம இப்படி ஃபுல்லா நல்லா குனிஞ்சு தூக்கணும், ஓகேவா? இது பெரிய விளக்கு மாதிரி இருந்தாலும் பரவாயில்ல, குனிஞ்சு தூக்கு. என்னால முடியல.
சும்மா கூட முடியல. என்ன
குனிமா, நல்லா குனிஞ்சு தூருமா.
நீ கூடிய கஷ்டமா இருக்கு. செத்த மூச்சு விட முடியல. வாழும் துதாச்சு. வேற என்ன இருக்கா இல்லையா? சேலஞ்சு வெளியில வந்துக்கிட்டு நான் படுற படுத்திருக்கேன். வேற சொல்லு.
என்னாலே முடியல.
மூவி முத்தியா
போம்மா, இல்ல என்ன நிறைய பண்றியா?
போதும் போதும் போதும்பா சாமி. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ரொம்ப கஷ்டம். ப்ரெக்னன்சியாக இருக்கும்போது வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டம். இப்போ வந்து வச்சு பார்த்தா தெரியுது அந்த கஷ்டம். அதனால் வந்து எல்லாரும் புரிஞ்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வந்து இந்த தர்பூசணியை வச்சு பண்ண வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க. ரொம்ப ரொம்ப எனக்கு கஷ்டமா இருந்துச்சு. உண்மைக்கு சத்தியமா ரொம்ப ரொம்ப கஷ்டம். பொண்ணுங்க ஃபுல்லாக மேக்ஸிமம் கன்சீவாக இருக்கணும், ரொம்ப பாவம். நான் வந்து இந்த இதெல்லாம் இப்போ வச்சதுக்கு அப்புறம் தெரியுது இவ்வளோ கஷ்டம் இருக்கா அப்படின்னு. இது தெரியாம நான் ஒழுங்கா சாப்பிடு, ஒழுங்கா எந்திரி, ஒழுங்கா வீட்டு தூரு, நான் ரொம்ப இது பண்ணியிருக்கேன். ஆனா
அவன் பண்றதுமே நல்லதுக்குதான் பண்ணுவான். ஆனா இது தெரியணும்ல நம்மளால பண்ண முடியல அப்படிங்கறத.
லாட்டு என்னால பண்ண முடியும் நம்பிதான் பண்ண. சரி அசால்ட்டு தானே, இதுல என்னப்பா இருக்கு, ஒரு 3 கிலோ வச்சு நம்ம பண்ண போறோம் பார்த்தா ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஐயோ படுத்து எந்திரிக்க கூட முடியல. நிறைய பேர் இந்த கஷ்டத்தை அனுபவிச்சிருப்பீங்க. நான் வந்து சத்தியமா சொல்றேன், நான் லாட்டுவாக இந்த கேம் வந்து ஆரம்பிச்சேன் சேலஞ்ச் வீடியோவை. சத்தியமா சொல்றேன், என்னால முடியல, ரொம்ப கஷ்டமா தான் இருந்துச்சு.
ஆனா பாவம் என் குட்டிமா வந்து 10 மாசம், என் குட்டிமா மட்டும் இல்ல, ரொம்ப பொண்ணுங்களும் கன்சீவா இருக்க பொண்ணுங்க ஃபுல்லா இதெல்லாம் அனுபவிச்சிருப்பாங்க.
எல்லா பொண்ணுங்களுமே
இதை வந்து எல்லா பாய்ஸுக்கும் கண்டிப்பா தெரியணும் அப்படிங்கிற மட்டும் இந்த வீடியோ ஷூட் பண்ணது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதெல்லாம் நான் பாதிலேயே வீடியோ முடிச்சிருப்பேன், போதும்ப்பா இதுக்கு மேல வேணாம் சொல்லி முடிச்சிருப்பேன். இவன் இதுக்கு மேலதான் ரொம்ப பண்ணணும்னு சொன்னான். அதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு முடிச்சேன். என்னால பண்ண முடியல. ஏன் போட்டுட்டு நானும் கஷ்டப்பட்டுட்டு இவ்வளவு கஷ்டப்பட்டுக்கிட்டு, அதனால வேண்டாம், ரொம்ப ரொம்ப கஷ்டம்தான். கன்சீவா இருக்கும்போது அவங்க பண்ற ஒவ்வொரு வேலையும் கஷ்டம்தான். என்ன குட்டிமா, அவருக்கு பண்ற ஒவ்வொரு வேலையும் கஷ்டம்தான். எனக்கு இப்பதான் புரியுது. எனக்கு
சும்மா சும்மா குனிஞ்சி குனிஞ்சி எந்தி குனிஞ்சி குனிஞ்சு
புரியும்னு நான் சொல்லுவேன். ஏன்னா வந்து நல்லதுன்னு சொல்லுவாங்க, நான் சொல்லுவேன். ஆனா அது எவ்வளவு கஷ்டம் அப்படிங்கிறது வந்து இந்த தர்பூசணி வேலையை காட்டி விட்டுட்டு வேற ஒண்ணும் கிடையாது. என்ன குட்டிமா, எல்லாத்துக்கும் புரியும்.
ரொம்ப கஷ்டம்தான்.
அதான். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வளகாப்பு வந்து இந்த வாரத்திலேயே வச்சிருவோம்.
இப்ப எப்படி சேலஞ்ச் வந்து நீ எப்படி நீ தோத்துட்டு, அதான் மெயின். அத நீ சொல்லு, நீ தோத்துட்டு படம் பாதியில முடியல முடியல நான் தோத்துட்டேன் ஒத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டான்.
ஆமா, நான் தோத்துட்டேன்ப்பா. நானும் உண்மைக்கு நான் தோத்துட்டு தான் ஒத்துக்கிறேன். ஏன்னா வந்து பொய்ச்சிடக்கூடாதுல, உண்மைக்கு என்னால முடியல, நான் தோத்துட்டேன். பொண்டாட்டிக்கிட்ட தோக்கிறதுலாம் தப்பே இல்லைங்க. என்னங்க, அதுவும் கன்சீவா இருக்கும்போது தோக்கிறது தப்பே கிடையாது. என் பொண்டாட்டி சந்தோஷம் தானே முக்கியம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எங்களுடைய வளகாப்பு, முக்கியமாக வளகாப்பு வந்து இந்த வீக்ல வச்சு வைப்பாங்க. டேட்டு வந்து என்ன அப்படின்னு அடுத்த கண்டிப்பா சொல்றேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த சேலஞ்ச் வீடியோ பிடிச்சிச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல பெல் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் போகிற ஒவ்வொரு நோட்டிஃபிகேஷன் வரும். Okay, bye bye.
Okay, bye bye.